வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அன்பு ஜோதிடன் பொன்தாமரை கண்ணன், நாமக்கல் மாவட்டத்திலிருந்து. எண்ணியல் வாஸ்து, அஷ்ட சக்தி எண்ணியல் வாஸ்து, இந்த வகுப்பினுடைய அறிமுக நிகழ்ச்சியிலே இப்போது இணைந்திருக்கிறீர்கள். வாஸ்து அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருக்கிறோமே, இது என்னது நியூமராலஜி வாஸ்து? இப்ப நியூமராலஜி வாஸ்து, வாஸ்து நியூமராலஜிங்கிற புதுசா ஒன்று இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி பலரிடம் இருக்கலாம். அதையெல்லாம் போக்கும் விதமாக எண்ணியல் வாஸ்து என்று சொல்லக்கூடிய வாஸ்து நியூமராலஜியில என்னென்ன இருக்கிறது, அதனுடைய பயன்கள் என்ன, எப்படி அதை உபயோகப்படுத்தலாம், இது வாஸ்து சாஸ்திரம் அறிந்தவர்கள் எப்படி இதை அப்ளை பண்ண போறாங்க, எந்த சாஸ்திர சம்பிரதாயம் தெரியாதுங்க, சாதாரண ஒரு பொதுஜனமாக இருக்கிறேன், எனக்கு அது உதவுமா என்ற அனைத்து கேள்விகளுக்கும் இந்த வீடியோவில் பதில் கிடைக்கும். இந்த வீடியோவானது ஒரு டெமோ வகுப்பாக ரெண்டு மணி நேரம் நடந்த வகுப்புங்க. அதை வந்து அப்படியே சுருக்கமாக நமது Palani Andavar Astro Academy YouTube நேயர்களுக்காக தருகிறேன். வாஸ்து சாஸ்திரத்திலே பல்வேறு வகைகள் இருக்கிறது. பொதுவாக நம்ம பார்க்கும்போது மனையடி சாஸ்திரம் என்று சொல்லக்கூடிய இத்தனை அடி நீள வைங்க, இத்தனை அடி அகல வைங்க, அடுத்தது முளம் குழி, இது மாதிரியான கணக்கீடுகள் செய்யக்கூடிய வாஸ்து சாஸ்திரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சபூத அடிப்படையிலே திசைகளை வைத்து உச்சம் நீச்சம், இந்த இடத்திலே இந்த அறைகள் இருக்க வேண்டும், இப்படி இதை பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிற அளவுக்கு வாஸ்து சாஸ்திரம் நிறைய இன்னும் கூட ஒரு சில நபர்கள் ஒரு சில வாஸ்து சாஸ்திரங்களை கூறுகிறார்கள். எந்த வாஸ்துவாகட்டும் அதற்கு மேலே இன்னும் ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது ஒரு மிகச்சிறந்த ஒரு அப்டேஷனா இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு மணிமகுடம் சூட்டுவது போல, வாஸ்து சாஸ்திரத்திற்கு மணிமகுடம் சூட்டுவது போல இருக்கக்கூடியதுதான் இந்த வாஸ்து நியூமராலஜி. நியூமராலஜி பிரகாரம் வாஸ்துவா என்னங்க ஏதோ உருட்டிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க எல்லாம் நினைக்கலாம். ஆனா அதை பத்தி என்ன அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிங்க. உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒளியேற்றக்கூடிய வெற்றியை பரிசாக தரக்கூடிய ஒரு ஒரு அற்புதமான கலை அப்படின்னு இருக்குன்னா இந்த எண்ணியல் வாஸ்து தான். இந்த எண்ணியல் வாஸ்து அப்படிங்கிறது சீன வாஸ்து என்று சொல்லக்கூடிய ஃபெங்சுயி தாங்க. வென்மர் அகாடமி சென்னை மற்றும் நமது Palani Andavar Astro Academy இரண்டும் இணைந்து வழங்கக்கூடிய இந்த பயிற்சியில் இணையக்கூடிய மாணவர்கள் அனைவருக்கும் எல்லா விதமான நன்மையும் கிடைத்து இந்த அஷ்டசக்தி எண்ணியல் வாஸ்து எனக்கூடிய ஃபெங்ஷி பலிதமாக வேண்டும் என்று இறைவனை வணங்கி வேண்டிக் கொள்கிறோம். அஷ்டசக்தி எண்ணியல் வாஸ்து அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீனாவிலே பின்பற்றக்கூடிய ஒரு பழமையான கலை. ஒருவருடைய பிறந்த நாளின்படி அந்த டேட் ஆஃப் பர்த்துக்கு அதை வச்சுட்டு ஒரு கணிதம் செய்து அதிலே வரக்கூடிய ஒரு எண், வாஸ்து எண் என்று சொல்லக்கூடிய ஒரு எண் கிடைக்கும். அந்த எண் பிரகாரம் அந்த ஒன்பது எண்கள் கிடைக்குங்க. அந்த ஒன்பது எண்கள் பிரகாரம் இந்த எட்டு திசைகளும் அஷ்ட திசைகள் சொல்றோம் இல்லைங்களா, அஷ்ட சக்திகள் கொண்ட எட்டு திசைகள், இது ஒவ்வொன்றும் வெவ்வேறு பலன்களை தரும். அப்ப என்ன அப்படின்னு சொல்லும்போது அந்த திசைகளை தனிநபராக நமது வாஸ்து எண் என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு நமக்கான எட்டு விதமான பலன் அளிக்கக்கூடிய திசைகளை முறையாக பயன்படுத்தினோம் அப்படின்னு சொன்னோம்னா வாஸ்து பலம் என்பது எட்டு திசையிலும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நடைமுறையில பார்க்கும்போது இதுல பல்வேறு முக்கியமான பிரிவுகள் இருக்கு. இயற்பியல் இயற்பியல் இருக்கிறது, வடிவம், இயற்பியல், தத்துவம், வானியல், ஜோதிடம் எல்லாமே கலந்த ஒரு வாஸ்து இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இது நமது வாஸ்து நியூமராலஜி மட்டும்தான். பொதுவாக ப்ரொஃபஷனல் நியூமராலஜி அப்படிங்கிற இந்த தலைப்பிலே ஆன்லைன்ல நான்கு வகுப்புகள் சென்றது. ஒவ்வொரு வகுப்பும் பார்த்தீங்கன்னா ஐந்து நாட்கள் கொண்டது. ஒவ்வொரு நாள் வகுப்பும் ஒன்றரை மணி நேரத்திலிருந்து ரெண்டரை மணி நேரம் வரைக்கும் கூட போச்சு. சராசரியாக ரெண்டு மணி நேரம். அப்போ ஒரு நான்கு வகுப்புகள் அப்படிங்கிறது நாற்பது மணி நேரத்திற்கும் மேலான ஒரு பெரிய அற்புதமான வகுப்பு வாஸ்து சாஸ்திரத்துக்கு முன்னாடி நம்ம நியூமராலஜியில போட்டோம். அந்த நியூமராலஜிக்கு மணிமகுடம் வைத்தது போல வாஸ்து நியூமராலஜி அப்படிங்கிற பாடம் வரக்கூடிய சித்திரை ஒன்னாம் தேதியிலிருந்து பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நடக்க இருக்கிறது. ஆன்லைன் வகுப்பாக நடக்க இருக்கிறது. அந்த வகுப்பிற்கான ஒரு முன்னோட்டம் தான் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த சீன கலாச்சாரத்திலே பார்த்தீங்கன்னா எட்டு திசைகளின் மூலமாக அதையெல்லாம் பாசிட்டிவா நாம வர வச்சு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த காற்று மற்றும் நீர் இவைகளின் மூலியமாக ஆரோக்கியமிக்க சக்தியை அடைவது, ஒரு எனர்ஜிக்கா இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த எண்ணியல் வாஸ்து மூலமாக இதை பற்றி அந்த உண்மைகள்லாம் எப்படி எந்த எப்படி எந்த இடத்தில் நமக்கான சிறப்பு சக்தி செயல்படுகிறது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். குறிப்பா இதை ஃபெங்ஷி அப்படின்னு சொல்றாங்க சீன மொழியில. நம்ம தமிழ்ல விரிவாக்கமாக செய்யும் பொழுது அஷ்டசக்தி வாஸ்து அப்படிங்கிற அர்த்தம் வருகிறது.
இது நல்ல ஃபெங்சுயி அப்படின்னா நல்ல சக்தி அப்படின்னு அர்த்தம். மோசமான ஃபெங்சுயின்னா மோசமான, துரதிர்ஷ்டமான, பலவீனமான அப்படிங்கிற மாதிரி பொருள்படுகிறது. ஃபெங்சுயி என்பது இயற்கையினுடைய மொழி அப்படின்னு சொல்லலாம். இயற்கையினுடைய மொழி முக்கியமாக நிலம், நீர் ஆகியவற்றிலிருந்து அந்த சி அப்படிங்கிற ஒரு ஆற்றல் நிறைந்திருக்கிறது. அதை எப்படி நாம காற்று மற்றும் நெருப்பு இது மாதிரியான பொருட்கள் மூலியமாக எப்படி நாம் அதை அனுபவிக்க போகிறோம் பாசிட்டிவா அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பு ஃபெங்சுயில இருக்கு. இது ஒரு சிக்கலான புரிதல் சார்ந்த ஒரு தளத்திலிருந்து பார்க்கும் பொழுது எளிமையாக இருக்கும். ஆனா அவ்வளவு கஷ்டமான ஒரு கலையை ரொம்ப எளிமையாக தந்திருக்கிறார்கள். அது நமது ஆன்மாவோடு இணைந்து நமது வாழ்க்கை முறையே இயற்கையோடு ஒத்திசைந்து போகும் வரை எல்லா இடத்திலும் இருக்கக்கூடிய அந்த இயற்கையினுடைய அருள் பேராற்றல் அதை சமநிலைப்படுத்தி, ஏன்னா இயற்கையினுடைய பேராற்றல் என்பது பாசிட்டிவாகவும் இருக்கும், நெகட்டிவாகவும் இருக்கும். அதையெல்லாம் ஒருங்கிணைத்து ஒத்திசைவாக நாம் எப்படி நமக்கு தேவையானபடி பயன்படுத்திக் கொள்வது அப்படிங்கிறத இந்த அஷ்டசக்தி வாஸ்து காட்டுகிறது. ஒரு சிறந்த ஆரோக்கியம், வெற்றிகரமான பொருளாதார வாழ்க்கை, நிறைவான அன்பான ஒரு காதல் வாழ்க்கை, இப்படி அதிர்ஷ்டம் பல வடிவங்களில் நமக்கு வருகிறது. இதெல்லாம் நமக்கு தெரியும். அதையெல்லாம் உறுதியாக்குவதற்கு, நிலையா நிலையாக நம்மகிட்டயே இருக்க வைப்பதற்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் நம்மகிட்ட இருக்கா, ஒரு கருவி இருக்கா அப்படின்னு சொன்னோம்னா கிடையாது. இது வரைக்கும் கிடையாது. இனிமேல் உங்ககிட்ட இருக்க போகிறது. அதுதான் அஷ்டசக்தி வாஸ்து நியூமராலஜி. இந்த வாஸ்து நியூமராலஜி பிரகாரம் நாம நல்ல சக்திகளை தீய சக்திகளை சமன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம் அப்படின்னு நாங்க பார்த்துட்டோம். ஆனா அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் ஆற்றல்கள் பொதுவாக அனைத்து மனிதர்களுக்கும் பொதுவாக இருக்கும். ஏன்னா நம்ம பாடத்துக்குள்ளார போறோம். இந்த வீடியோல உங்களுக்கு ஒரு சில முக்கியமான விஷயங்கள் கிடைக்கணும் இல்லையா, அதுக்காக இந்த விஷயங்களை, இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் ஆற்றல்கள் எங்கே இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு பாடமாக, ஒரு உதாரண பாடமாக இப்ப பார்த்துடலாம். இதுல செங்சி என்று சொல்லக்கூடியது பாசிட்டிவ் ஆற்றல். ஒருவர் நேர்மறையாக இருக்கும் பொழுது அவருக்கு செங்சி இருப்பதாக நம்பப்படுகிறது. அதாவது நேர்மறைன்னா என்ன? உலகில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் நமக்கு நன்மையே நடக்கிறது அப்படிங்கிற மாதிரி பல வழிகளில் வாழ்க்கையிலே நன்மை மட்டுமே பாயும் பொழுது செங்சி ஆற்றல் இருக்கிறது அப்படிங்கிறத நாம உணர்வோம்.
அந்த செங்சி வந்து நம்ம ஒரு இடத்துல இருக்குன்னு சொன்னோம்னா அந்த இடத்துல நாம போனோம்னு வைங்களேன், நம்ம நல்லா ஃபீல் பண்ணுவோம், அங்கேயே இருந்துடலாமா. ஒரு சில இடங்களுக்கு போவோம், ஒரு பார்க் ஆகட்டும், ஒரு பீச் ஆகட்டும், வேறொரு கோயில் ஆகட்டும், ஒரு கோயிலில் ஒரு குறிப்பிட்ட இடமாகட்டும், ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கும்போது நாம் அங்கேயே இருக்கலாமே, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு போனா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும், மனசுக்கு இதமாக இருக்கும். அதே வேறொரு இடத்திலே அமரும் பொழுது, அது கோயிலாக கூட இருக்கட்டுங்க, போயிடலாம், சீக்கிரம் போயிடலாம், இங்க ஒன்றும் சரியில்லை அப்படின்னு தோணும். ஆக எந்த இடத்திலே நமக்கு செஞ்சி ஆற்றல் உற்பத்தி ஆகிறது? ஒரு இறைவனுடைய ஆற்றல் சமமாக இருந்தாலும் அதை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பிளக் பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, அதற்கு ஏற்ப அது நல்ல சக்தியாகவோ தீய சக்தியாகவோ மாறுகிறது. அடுத்தது சாட்சி. இப்ப சாட்சி என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சிட்டோம்னா அது இல்லாத இடம் எல்லாமே செங்சி தான். கெட்டது இல்லாத அனைத்து இடங்களிலும் நல்ல சக்தி இருக்கிறது அப்படிங்கிறத நாங்க புரிஞ்சுக்கணும். சாட்சி எங்க இருக்கு? வீட்லயோ வேற எங்கேயோ எங்கேயும் இருக்கும். ஒருவருடைய வாழ்க்கையிலே நடக்கும் அனைத்தும் தவறான திசையில் செல்கிறது. எப்பவுமே எந்த நேரத்திலும் மகிழ்ச்சியே இல்லாமல் இருக்கிறேன், கோபமாக இருக்கிறேன், சங்கடத்தோடு இருக்கிறேன், அவமானமாக இருக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு நபர் எப்ப ஃபீல் பண்றாரோ அப்ப அந்த சாட்சியினுடைய ஆற்றலில் அவர் வீழ்ந்து விட்டார் அப்படிங்கிறது பொருள். சாட்சி உண்டாகக்கூடிய இடங்கள் அப்படின்ட்டு ஒரு சில ரகசியங்கள், இதை நீங்க உணர்ந்துக்குங்க. உங்களுடைய வீட்டில் இது மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா நிச்சயமாக அதை வந்து நீங்க தவிர்த்து விடலாம். இப்போ உதாரணமாக இந்த படத்துல என்ன இருக்கிறதுன்னா, ஒரு வீடுன்னு வச்சுக்கிங்க. வீட்டினுடைய வாசல், தலைவாசல் இருக்கிறது, உள்ளே ஒரு ரூம் இருக்கு, மஞ்சள் கலர்ல இருக்கிறது ஒரு ரூமு, அதுக்கு ஒரு வாசல் இருக்கிறது. இது ஒரு வீடு. அதிகபட்சம் இது மாதிரி வீடுகள் இருக்கலாம். இந்த வீட்டில் நாம் கவனிக்க வேண்டியது, வீட்டின் உள்ளே அந்த மூளை, ஒரு அறையினுடைய மூளை குத்து அந்த வீட்டுல இன்னொரு இடத்துல தெரிகிறது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கணும். இது மாதிரி மூளை குத்து ஒரு வீட்டிலேயோ உங்களுடைய அலுவலகத்திலேயோ வேறு எங்காவது ஒரு இடத்திலேயோ நாம் நிறைய நேரம் புழங்கக்கூடிய ஒரு இடத்திலேயோ அந்த ஒரு ஹாலில் இது மாதிரி ஒரு ரூம் இருக்கிற மாதிரி ஒரு கட் அந்த மூளை தெரி தெரிந்தது அப்படின்னு சொன்னோம்னா இந்த ட்ரிக்கை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துல ஒரு டேபிள் போட்டிருக்கோம் அப்படின்ட்டு ஒரு உதாரணமாக ஒரு டேபிள் போட்டிருக்கோம்னு வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மூளை குத்து இருக்கு இல்லைங்களா, அந்த மூளை குத்துல இருந்து நேராக ஒரு டேபிள் போட்டு அந்த டேபிளுக்கு எதிரில் உட்கார்ந்துட்டு நாம ஒர்க் பண்ணுறோம், வேலை பண்ணுறோம், அல்லது எழுதுறோம், ஆராய்ச்சி பண்ணுறோம், வேற எண்ணத்தை மட்டும் பண்ணலாங்க. இது மாதிரி செவுரு செவுரு வருதோ அல்லது வேற ஏதாவது ஒரு விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல.
அந்த மூளை இருக்கு இல்லைங்களா, அந்த மூளையிலிருந்து நேராக உட்கார்ந்துட்டு நாம வேலை பண்றோம்னா அங்கே இருந்து அந்த சாட்சி உண்டாகிறது. அதை வந்து விஷ அம்புகள் அப்படின்னு சொல்றாங்க. நெகட்டிவ் ஏரோ, விஷ அம்புகள். இந்த விஷ அம்புகள் நமது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் இல்லாது ஒழித்து குழப்பத்தை விளைவித்து வீட்டிலேயே இருக்கக்கூடாதுன்ட்டு வீட்டை விட்டே வெளியே ஓட வைக்கும், பெரிய தலைவலிகளை ரோதனைகளை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கும். இது சாட்சியை நாம செயற்கையா உருவாக்கக்கூடிய இடம். இது நல்ல திசையாக இருந்தாலும் கெட்ட திசையாக இருந்தாலும் இது மாதிரி ஒரு மூளை மூளையிலிருந்து வரக்கூடிய விசாம்புகளை ஒருவரால் சமாளிக்க முடியாது. அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு வெளியில எதிர்பகுதியில ஒரு வீடு இருக்கிறது. அந்த வீட்டினுடைய அந்த முக்கு மூளை நம்ம தலைவாசலுக்கு நேராக வருகிறது அப்படின்னு வச்சுக்கலாமே. அப்பவும் ஒட்டுமொத்தமாக அந்த வீட்டுக்கே இந்த சாட்சின்னு சொல்லக்கூடிய தீய சக்தி பரவும். அந்த வீட்டில் உள்ளவர்கள் நிம்மதியாக இருக்க மாட்டார்கள், ஆரோக்கியமாக இருக்க மாட்டார்கள், பிரச்சனைகள் ஏற்படும். இந்த அறிமுக வகுப்பிலே இந்த அளவிற்கு இந்த பாடம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா, இது ஒன்றை மட்டும் நாம பேலன்ஸ் பண்ணிட்டோம்னு சொன்னாலே மிகப்பெரிய அளவிலே பெரிய பெரிய பிரச்சனைகள்ல இருந்து நாம வந்துடலாம். ஏன்னா இது வேலியில போற ஓணானை எடுத்து வேட்டிக்குள்ளார விட்ட கதை மாதிரி. நல்லா இருக்கிற இடத்துல இருந்து ஒரு மோசமான விஷ அம்புகள் என்று சொல்லக்கூடிய இந்த சாட்சி அதனுடைய தீய ஆற்றலை நாமே எடுத்து வரவழைச்சிக்கிற மாதிரி. வீட்டுக்கு உள்ளன்னா சரிங்க, வீட்டுக்கு வெளியில தூரத்துல ஒரு வீடு இருக்குங்க, அதனுடைய முக்கு நமக்கு நேரா இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா அப்படிலாம் கவலைப்பட வேண்டியதில்லை. இது நூறு அடி நூத்தி இருபது அடி அவ்வளவுதாங்க. நூறு முழம் அப்படின்னு சொல்றாங்க. நூறு முழம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு நூத்தி முப்பது அடி அந்த அளவுக்கு வரும், அவ்வளவுதான். அதுக்கு உள்ள இருக்கக்கூடிய உதாரணமாக ஒரு முப்பது மீட்டர் முப்பத்தஞ்சு மீட்டர் வச்சுக்கலாமே. ஒரு முப்பது முப்பத்தஞ்சு மீட்டருக்கு உள்ளார நம்ம வீட்டில இருந்து அந்த எதிரில் அந்த முக்கு சுவர் தெரிந்தால் மட்டும்தான் அந்த மோசமான விளைவுகள் ஏற்படும். அதுக்கும் தூரமாக இருந்தோம்னா நமக்கு பெரிய மோசமான விளைவுகள் ஏற்படாது அப்படிங்கிறதையும் நம்ம மனசுல வச்சுக்கலாம். சாட்சி உண்டாக்கக்கூடிய வேறு இடங்கள் இருக்கிறதா அப்படின்னு சொல்லும்போது நிலத்தடி நீர் தொட்டி, நிலத்தடியில இருக்கக்கூடிய அந்த கிணறு, கிணறை மூடிட்டு மேலே உட்காந்துக்கிறது, அந்த போர்வெல் போட்டு அதை மூடிட்டு அதுக்கு மேலேயே உட்காந்துக்கிறது. இது மாதிரி ஒரு நபர் நிலத்தடி நீர் தொட்டியோ சம்ப் அல்லது கிணறு போர்வெல் இதன் இந்த அதுக்கு மேலே அதிக நேரத்தை செலவழிக்கும்படி முக்கியமான செயல்களை செய்வதற்காக அமர்ந்து கொண்டிருக்கிறார், வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னா அந்த நபர் தாழ்வு மனப்பான்மை அடைகிறார், மனச்சோர்வு அடைகிறார். ஏன்னா அந்த இடத்துல சாட்சி இருக்கிறது, சாட்சியினுடைய ஆற்றல் உள்ளவராக மாறுகிறார்.
அந்த ஆற்றல் என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னோம்னா நம்முடைய ஆன்மாவை பலவீனமாக்கும். இந்த வாஸ்து நியூமராலஜி என்பதே வாஸ்துக்கான ஆன்மா எண்ணை கண்டுபிடிப்பது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு எண்ணியல் பிரகாரம் கணக்கீடுகள் மூலயமாக ஒரு ஆன்மா ஆன்மாவை பலத்து பலப்படுத்தக்கூடிய ஒரு எண், அதுதான் இந்த வாஸ்து எண். அதை கண்டுபிடிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி திசைகளை தேர்ந்தெடுப்பது. இந்த சாட்சியில தொடர்ந்து இருக்கும்போது ஒரு நபர் நோய்வாய்ப்படக்கூடிய அளவிற்கு தீங்கு விளைவிக்கிறது. எண்ணியல் வாஸ்துவின் எண்கள் நிர்ணயம் அப்படிங்கிற இந்த பகுதியில ஒரு சின்னதா ஒரு கோடிட்டு காட்டுகிறோம். முழு விஷயங்கள் நீங்க பாடத்துல தெரிஞ்சுக்கலாம். அஷ்டசக்தி எண்ணியல் அப்படிங்கிறது இரண்டு பிரிவுகளாக இருக்கிறது. இரண்டு பிரிவுகளாக இருக்கிறது, அவ்வளவுதான். உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரையுமே கிழக்கு மற்றும் மேற்கு பிரிவுகளில் பிரித்து விடுகிறார்கள். இப்ப நம்ம என்ன பண்ண போறோம், நாம கிழக்கு பிரிவு நபர்களா மேற்கு பிரிவு நபர்களா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அந்த கிழக்கு பிரிவு அப்படின்னு சொல்லும் போது அதுல நான்கு எண்கள் வரும். ஒன்று, மூணு, நான்கு, ஒன்பது, இதெல்லாம் கிழக்கு பிரிவை சேர்ந்த எண்கள். மேற்கு பிரிவை சேர்ந்த எண்கள் ரெண்டு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. ரெண்டு, அடுத்து கொஞ்சம் கேப்பு, அடுத்து அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு வரைக்கும் மேற்கு பிரிவு தான். சரிங்களா? இதெல்லாம் மேற்கு பிரிவு சேர்ந்த எண்கள். இப்ப நாம கிழக்கு பிரிவை சேர்ந்தவர்களுக்கு மேற்கு பிரிவு ஆகாது, மேற்கு பிரிவை சேர்ந்தவர்களுக்கு கிழக்கு பிரிவு ஆகாது, அந்த திசைகள் ஆகாது. இப்ப கிழக்கு பிரிவுல நான்கு திசைகள் இருக்கு இல்லையா, நான்கு எண்கள் இருக்கு இல்லையா, அந்த நான்கு எண்காரர்களுக்கும் எல்லா திசையும் ஒரே பலனை கொடுக்குமான்னா கொடுக்காது. ஒருத்தருக்கு வெற்றியை கொடுக்கலாம், இன்னொருவருக்கு அறிவை கொடுக்கலாம், இன்னொருவருக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கலாம், இன்னொருவருக்கு ஒரு நல்ல அந்யோன்யமான வாழ்க்கையை கொடுக்கலாம், இன்னொருவருக்கு புகழ் அந்தஸ்தை கொடுக்கலாம். இது மாதிரி அந்த நன்மையை கூட பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட திசை குறிப்பிட்ட பலனை மட்டும் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான ஒரு என்ன சொல்றது நிலையான பலன்களும் கிடையாது. அது ஆளுக்கு ஆள் மாறிக்கொண்டே இருக்கக்கூடியது. சரிங்களா? இப்ப உதாரணமாக நீங்க ஒரு சின்ன சும்மா ஒரு ஒரு ஐடியாலஜிக்காக வச்சுக்கலாம். இப்ப தென்மேற்கு, மேற்கு, வடமேற்கு மற்றும் வடகிழக்கு இதெல்லாம் மேற்கு பிரிவை சேர்ந்தது. மேற்கு பிரிவில் ஒருத்தர் பிறக்கிறாங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த வாஸ்து எண் அஷ்டசக்தி வாஸ்து நியூமராலஜி பிரகாரம் கண்டறிந்த அந்த வாஸ்து எண் வந்து மேற்கு பிரிவில் இருக்குன்னா இந்த திசைகளெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இல்லை கிழக்கு பிரிவில் இருக்கு, அப்படின்னம்னா தெற்கு, தென்கிழக்கு, கிழக்கு, வடக்கு இந்த திசைகளெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்ட திசைகளாக இருக்கும் அப்படின்னு சொல்லணும். அப்ப இதுக்கு உள்ள உட்பிரிவுகள் இருக்குங்க. இந்த நான்கு, இப்போ ஒரு கிழக்கு பிரிவுக்கு நான்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா மேற்கு பிரிவை சேர்ந்த நான்கு திசைகள் துரதிர்ஷ்டம் தானே. அந்த துரதிர்ஷ்டமும் எல்லாம் துரதிர்ஷ்டம்னு ஒட்டுமொத்தமாக சொல்ல முடியாது. நான்கும் வெவ்வேறு துரதிர்ஷ்டங்கள். அந்த துரதிர்ஷ்டமும் அப்படிதான். மேற்கு பிரிவுக்கு இருக்கிறவங்களுக்கு கிழக்கு பிரிவில் இருக்கிற அனைத்துமே ஒரே மாதிரியான துரதிர்ஷ்டம் இருக்காது. ஒவ்வொரு எண்காரர்களுக்கு ஒவ்வொரு திசை ஒரு குறிப்பிட்ட மோசமான விஷயங்கள்லாம் கொடுக்கும். இந்த பாடங்கள் வந்து எதிர்பார்த்ததை விட எதிர்பாராத திருப்பங்கள் நிறைந்த பாடங்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வகுப்பிலே மேலும் என்னென்னலாம் நாங்கள் கற்றுக்கொள்ளப் போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, வாஸ்து நியூமராலஜின்னு தனித்தனி பலன்கள், ஒன்பது எண்களுக்கும் தனித்தனி பலன்கள் படிக்க போகிறோம். அடுத்தது எட்டு திசைகளுக்கான பொதுவான குணாதிசயங்கள். எட்டு திசைகளுக்கான இந்த திசையில இது நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும், இது மாதிரியான பொதுவான குணாதிசயங்கள். அடுத்தது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அந்த வாஸ்து எண் நிர்ணயம். அஷ்டசக்தி வாஸ்து கணிதம் அப்படின்னு இருக்குங்க. அந்த கணித பிரகாரம் யாருக்கு எந்த எண், ஒரே தேதியில பிறந்த ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் வெவ்வேறு எண்கள் தான் கிடைக்கும், ஒரே எண் கிடைக்காது. அப்படி அதுலேயும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு அஞ்சாம் எண்ணில் பிறந்துட்டாங்கன்னு வைங்களேன், அப்போ அதுக்குள்ளாரியே உட்பிரிவு வந்துடும். ஒரு அஞ்சாம் எண் கிடைத்த ஆணுக்கு வேறு பலன்கள், பெண்ணுக்கு வேறு பலன்கள் அப்படின்ட்டு இருக்கும். அதெல்லாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கம்ப்ளீட்டாக கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதே மாதிரி அனைத்து எண்களுக்கும் தனித்தனியான அதிர்ஷ்ட திசைகள் எது, துரதிர்ஷ்ட திசைகள் எது, அது சார்ந்த அந்த விளக்கங்கள், அதில் வைக்கக்கூடிய அந்த பரிகார இந்த தீமை தரும் அமைப்பெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை சமன்படுத்தக்கூடிய பரிகாரங்கள். பரிகாரங்கள்னு சொன்னோம்னா உடனே பூஜை பண்ணணும், எந்திரம் வைக்கணும், தாயத்து வைக்கணும், அது மாதிரியான பரிகாரங்கள் கிடையாது. ரொம்ப எளிமையான பரிகாரங்கள். அதிகபட்சம் கருவிகள்லாம் எதுவுமே இல்லாமலேயே சும்மா வாழ்வியல் முறை, இந்த இடத்துல இதை பண்ணுங்க, அந்த இடத்துல அதை பண்ணுங்க அப்படிங்கிற அளவிலேயே அந்த பரிகாரங்கள் மேக்சிமம் முடிஞ்சு போயிடும். அப்படி எப்படி முடிக்கிறது அது மாதிரி ரொம்ப எளிமையாக? அப்போ அந்த அஷ்டசக்தி வாஸ்துவினுடைய பிரயோகம் செய்யும் யுக்திகள் என்ன, இதை பற்றி எல்லாம் இந்த வகுப்பிலே விரிவாக கற்றுக்கொள்ளப் போகிறோம். உடனடியாக இந்த வகுப்பிலே இணைந்து கொள்வது நல்லது. அடுத்து ஆன்லைன்ல எப்போ வரும் அப்படின்றங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடையாது. வெண்மர அகாடமியினுடைய ஐயா அசோகன் ஐயாவுடைய ஒரு அறிவுரையை ஆலோசனையை ஏற்று இப்போ ஆன்லைன் இந்த வகுப்புகள் வருகிறது. மேக்சிமம் அடுத்த வகுப்புகள் நேரடி வகுப்புகளாக மட்டும் இது வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சரிங்களா?
அந்த பரிகார பொருட்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொன்னோம் இல்லையா, ஒரு சில திசைகளை பேலன்ஸ் பண்றதுக்கு அப்படின்னு சொன்னோம். இப்போ ஒட்டுமொத்தமாக அந்த ஒன்பது திசைக்காரர்களுக்கும் பேலன்ஸ் பண்றதுக்கான அந்த பரிகார பொருட்கள்லாம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன் தொட்டி, அந்த மீன் கெண்டை மீன் என்று நாம சொல்லுவோம், அது ஆரோவனா மீன் அப்படின்னு சொல்றாங்க. சுரைக்காய் ஊழு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கருவி. அடுத்தது சீலின் என்று சொல்லக்கூடிய ஒரு மிருகம், அந்த ஆமைகள், ரோஸ் குவார்டர் ஆமை, ரோஸ் குவாட்ஸ், அதாவது அந்த ஸ்படிக கல் இருக்கு இல்லைங்களா, அதில் ரோஸ் கலர் இருக்கக்கூடிய அந்த ஸ்படிக கல் இருக்கக்கூடிய ஆமை. அது ஜோடியாக இருக்கக்கூடிய ஜோடியாக இருக்கக்கூடிய யானை, குவாங்காங் எனும் சீன வீரன். அடுத்து மெர்சி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் புத்தர், கிறிஸ்டல் பந்து, ஸ்படிக பந்துக்கள், மணி பிளான்ட் என்று சொல்லக்கூடிய பணம், பண வசியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கொடி, ஜேடு செடி என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான, நம்ம கிட்ட அப்படியே நம்முடைய அதிர்ஷ்ட துரதிர்ஷ்டத்தை அப்படியே பேசும். அந்த செடியை பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும், அந்த அளவுக்கு நம்முடைய உணர்வுகளை பிரதிபலித்து தரக்கூடிய ஒரு அற்புதமான செடி. அடுத்தது மூங்கில் செடி. மூங்கில் செடியானது ஒரு சுறுசுறுப்புகளையும் ஒரு எண்ணத்தினுடைய குவிப்பு, சுறுசுறுப்பான ஒரு மூமெண்ட் அதை கொடுக்கக்கூடிய அற்புதமான மூங்கில் செடி. மூன்று கால் தவளை, டிராகன், அடுத்து சிரிக்கும் புத்தர், குதிரைகள், வீரமாக அழகாக பாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய குதிரைகள். இந்த ரோஸ் குவாட்ஸ்லேயே செய்யக்கூடிய மேண்டரின் வாத்து, முன்னாடி வந்து நம்ம ஒரு ஆமை பார்த்தோம் இல்லையா, அது மாதிரி மேண்டரின் வாத்துன்னு சொல்லக்கூடிய ஒரு காதல் பறவைகள். பியோனி பூக்கள், அது பியோனி பூக்கள் இப்போ இருக்கான்னு தெரியல, ஆனால் படங்களை மட்டும் யூஸ் பண்ண சொல்கிறாங்க. ஒரு போஸ்டரை குறிப்பிட்ட திசையிலே ஒட்டும் போதே பெரிய மாற்றங்கள் உண்டாகிறது அப்படிங்கிறது உண்மை. அடுத்தது டிராகன் ஆமை, அப்புறம் உலோக ஆமைகள். இந்த ஆமை தான் மெயின், அதிலிருந்து வந்தது தான் மிச்ச ஆமைகள்லாம். அடுத்தது தங்க இன்காட் குதிரை. இன்காட் அப்படின்னு சொல்லும்போது ஒரு தங்க புதையல் மாதிரின்னு வைங்களேன், ஒரு தங்க கட்டி, அந்த தங்க கட்டிகளோடு இருக்கக்கூடிய குதிரை. பச்சை டிராகன், நாணயத்தால் செய்யப்பட்ட நாணய கத்தி. அடுத்தது துரதிர்ஷ்டத்தை விரட்டி அதிர்ஷ்டத்தை வர வர வைக்கக்கூடிய ஆறு நாணயங்கள். அடுத்து ஃபூ டாக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு கோயில் நாய்கள். வின்சிம் என்று சொல்லக்கூடிய காற்றில் அசையக்கூடிய கருவி. அருவி மாதிரி ஒரு எஃபெக்ட், தண்ணி அப்படியே எப்பவுமே ஓடிட்டே இருக்கும் பாருங்க, அது மாதிரி அருவி மாதிரி இருக்கக்கூடிய எஃபெக்ட்.
கிறிஸ்டல் உலக உருண்டைகள், தங்க இன்காட், ஏற்கனவே அந்த குதிரைக்கு சொன்னோம் இல்லையா, அந்த தங்க இன்காட். அப்புறம் பொதுவாக ஒரு மூன்று நாணயங்கள் வச்சு மட்டும் வச்சுட்டு இருக்கிறது, ஆறு நாணயங்கள் வச்சுட்டு இருக்கிறது, இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. அப்புறம் பியாவோ என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மிருகம், படிக தாமரை, ரோஸ் குவாட்ஸ் பந்துகள், போனிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நெருப்பு பறவை, இது மாதிரி நிறைய விஷயங்கள். இந்த பரிகார கருவிகள் எல்லாம் எப்படி பயன்படுத்துவது, எங்கு பயன்படுத்துவது, அதனுடைய பொம்மை வாங்கி வைக்கணுமா, அதை போஸ்ட் ஓட்டினா போதுமா அப்படிங்கிற அளவிலே இந்த பாடங்கள் மிக மிக விரிவாக தெளிவாக நடக்கும் நண்பர்களே. ஒரு ஐந்து நாட்கள் கொண்ட ஒரு வகுப்பாக இது இருக்கும். திங்கள் முதல் வெள்ளி வரை தினசரியும் ரெண்டு மணி நேரம், ஒன்றரை மணி நேரத்திலிருந்து ரெண்டு ரெண்டே கால் மணி நேரம் கூட இந்த பாடங்கள் போகலாம். நேரம் அதிகரிப்பது அப்படிங்கிறது இங்கே மேட்டரே கிடையாது. செய்வன திருந்தச் செய் அப்படிங்கிற அளவிலே சொல்லின் ஒரு பயனுள்ள சொற்களை சொல்ல வேண்டும், இல்லாட்டி பயனில்லாத சொல் அப்படின்னா சொல்லாமையே விட்டுணும் அப்படிங்கிற அளவிலே இந்த பாடமானது மிகச்சிறந்த ஒரு பாடமாக வடிவமைப்பு செய்யப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய அனைத்து கருத்துகளுமே பயனுள்ள கருத்துகளாக, உயர்ந்த சக்திமிக்க ஒரு பரிகாரங்களை உணர்த்தக்கூடிய ஒரு பாடங்களாக இருக்கும் என்று சொல்லி நீங்கள் இந்த வகுப்பில் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் அந்த ஃபோன் நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம். நீங்கள் வின்மர் அகாடமியை தொடர்பு கொண்டு இந்த வகுப்பிலே கலந்து நீங்களும் உங்களை சார்ந்தவர்களும் வாழ்க்கையில் உன்னத நிலைக்கு வர வேண்டும் என்று வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி நண்பர்களே.